ரீசன்ட் டைம்ஸ்ல இந்த ஒரு வீடியோ சமூக வலைதளங்கள்ல அதிகமா பரவிட்டு இருக்கு. இந்த வீடியோல வர்றது நான் கிடையாது. சமத்துவம், சமூக நீதி, சுயமரியாதை இந்த கொள்கைகளோட பயணம் பண்ணிட்டு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துல என்னோட அரசியல் பயணத்தை நான் தொடர்ந்துட்டு இருக்கேன். ஆஹ் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் நெல்லையில நடந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக இது வரைக்கும் ஒரு துண்டு அறிக்கையும் வெளியிட கிடையாது, ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த கிடையாது. தனக்கு தன்னோட கட்சி மாநாடு மட்டும்தான் முக்கியம் அப்படிங்கிற நோக்கத்தோட அரசியல் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. எங்கே இதை எதிர்த்து நான் கேள்வி கேட்டுருவனோ அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இன்டென்ஷனலா என் மேல ஜாதி சாயத்தை சில விஷக்கிருமிகள் சமூக வலைதளங்கள்ல பரப்பிட்டு இருக்காங்க. ஆஹ் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பூமியில இருக்கிறது ரெண்டே ரெண்டு ஜாதி தாங்க, ஒண்ணு ஆண், இன்னொன்னு பெண். ஆஹ் இன்னொரு விஷயத்தையும் நான் இந்த வீடியோல குறிப்பிட விருப்பப்படுறேன். என்னோட தாய் தந்தை இருவருமே பெரியார் ஆஹ் தொடங்கின சுயமரியாதை இயக்கம் மூலியமா திருமணம் செஞ்சுக்கிட்டவங்க தான். ஆஹ் அந் இப்ப ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கிற அந்த வீடியோ பாத்தீங்கன்னாலே அந்த பெண்ணோட குரலுக்கும் என்னோட குரலுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். ஸோ அந்த வீடியோல பேசுறது நான் கிடையாது, ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கிற வீடியோல பேசுறது நான் கிடையாது அப்படிங்கிறத தெளிவுபடுத்திக்கிறேன். நன்றி.